الصبح بدا من طلعته.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين صلى الله عليه وسلم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى: يا بني إنها إن تك مثقال حبة من خردل فتكن في صخرة أو في السماوات أو في الأرض يأتي بها الله إن الله لطيف خبير. صدق الله العظيم. قال نبينا محمد صلى الله عليه وسلم: أدبوا أولادكم وأحسنوا أدابكم، أو كما قال عليه الصلاة والسلام. உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கிற அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றக்கூடிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய வற்றாக்கருணை என்றென்றும் நித்தமாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஈமானின் கிளைகள் 77 என்கின்ற தொடரில் 28வது தொடராக நான் பேச இருக்கிறேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குழந்தைக்கு சொன்ன, தன்னுடைய மகனுக்கு சொன்ன உபதேசங்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். யா புனைய இன்னஹா இன் தகு மிஸ்கால மின் ஹப்பத்தின், யாருமே மகனே, நீ அணு அளவு நன்மை செய்தாலும் அணு அளவு தீமை செய்தாலும், அது பாறைகளுடைய இடுக்குகளில் இருந்தாலும் சரி, வானத்தில் இருந்தாலும் சரி, பூமியில் இருந்தாலும் சரி, அல்லாஹ் தாலாவை நீ பயந்து கொள். காரணம், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நுட்பமான அறிந்தவனாக இருக்கிறான். இதுபோன்று பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய உபதேசங்களை, கடமைகளை, உரிமைகளை நாம் சரியான முறையில் நாம் நம் பிள்ளைகளுக்குள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இதுபோன்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொல்லித்தந்த உபதேசங்களை அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் அதை கடைபிடித்து நடந்தார்கள். அதுபோன்று நம்மளுடைய பிள்ளைகளும் நாம் சொல்லக்கூடிய உபதேசங்களை, இஸ்லாமிய கடமைகளை, இஸ்லாமிய உரிமைகளை அவர்கள் கடைபிடித்து இஸ்லாமிய வாழ்க்கையின்படி வாழ வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறு ஹதீஸின் வாயிலாக, குர்ஆன் வசனத்தின் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், என்னிடம் இந்தந்த சொத்துக்கள் எல்லாம் இருக்கிறது, என்னுடைய மகனுக்கு நான் அதை பிரித்து கொடுக்க ஆசைப்படுகிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர் மட்டும்தான் மகனா, வேறு ஏதாவது உனக்கு மகன் இருக்கிறார்களா? அதற்கு நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு வேறு சில மகன்களும் இருக்கிறார்கள். நீ உன்னுடைய சொத்துக்களை இவருக்கு மட்டும் கொடுக்க விரும்புகிறாயா அல்லது எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்க விரும்புகிறாயா? யா ரசூலுல்லாஹ், எனக்கு இவர் மிகவும் பிரியத்துக்குரிய மகன், எனவே இந்த சொத்துக்களை எல்லாம் நான் இவருக்கு கொடுக்க விரும்புகிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு மத்தியில் அநியாயம் செய்கிறீர்கள், பிரிவினையை உண்டாக்குகிறீர்கள், எனவே அப்படி செய்யாதீர்கள். நீங்கள் ஏற்றத்தாழ்வோடு கொடுத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்களே சண்டையை மூட்டி விடுவது போன்று இருக்கிறது, எனவே அதை தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஹக்குகளை பற்றி நமக்கு கற்றுத்தந்தார்கள். அதே போன்று வேறொரு சஹாபாக்கள் எல்லாம் பெருமானாரை சுற்றி அமர்ந்திருந்த சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களும் கேட்கிறார்கள், அருமை சஹாபாக்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன கடமைகள் செய்வீர்கள்? சஹாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பற்றியெல்லாம் எங்களுக்கு தெரியும், ஆனால் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் பற்றி எங்களுக்கு தெரியாது, யாராச்சும் சொல்லித்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அந்த சமயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்திபு அவுலாதக்கும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் மார்க்க ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்றைக்கு எத்தனை பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு இல்முகளை, மார்க்க சட்டங்களை, கடமைகளை, உரிமைகளை சொல்லித் தருகிறார்கள். அவர்கள் திருமணம் முடித்துவிட்டு பெற்றோர்கள் குழந்தைகளை பெற்றெடுத்துவிட்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கு போய் வருகிறார்கள் என்கின்ற எந்த சிந்தனையும் இல்லாமல் குழந்தைகளை அவர்கள் போன போக்கிலே விட்டு விடுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அத்திபு அவுலாதுக்கும், உங்கள் குழந்தைகளுக்கு ஒழுக்கத்தை கற்பித்துக் கொடுங்கள். இன்றைக்கு இது போன்ற பெற்றோர்கள் இருப்பதன் காரணமாகத்தான் ஏராளமான இளைஞர்கள் ஒழுக்கம் இல்லாமல், ஒழுக்க இன்மையின் காரணமாக மது போதையிலேயும் அவர்கள் போதைப் பொருட்களிலேயும் தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஒழுக்கத்தை கற்பித்துக் கொடுங்கள். குழந்தையுடைய சிறு வயதிலிருந்தே உங்களுடைய குழந்தைக்கு நீங்கள் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள். பிஞ்சு நெஞ்சில் நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் நம்முடைய இறுதி காலம் வரை நம்மோடு துணை நிற்கும். ஆனால் அதற்குண்ட எந்த விதமான சூழ்நிலையும் இன்றைய பெற்றோர்களுக்கு பெரும்பாலானவர்களுக்கு இருப்பது கிடையாது. இன்றைக்கு நம்முடைய பெற்றோர்கள் சிலர் பீடி குடிக்கிறார்கள். தன்னுடைய மகன்கிட்டே காசு கொடுத்து, அருமை மகனே போய் பீடி வாங்கிட்டு வான்னு தாட்டி விடுறாரு. இந்த சிறிய கெட்ட பழக்கத்தை இவனுடைய வாழ்நாளில் இவன் பின்பற்றான் என்று சொன்னால் அந்த பெற்றோரிடம் ஏற்பட்ட ஒரே கெட்ட பழக்கம் தான். ஆனால் இதை பின்பற்றினால் அவனுடைய இறுதி காலகட்டம் வரைக்கும் அவனுக்கு 100 கெட்ட பழக்கங்கள் வரும். இதற்கு முழுக்க முழுக்க காரணம் பெற்றோர்கள். எனவே நீங்கள் பெற்றோர்களுக்கு ஒழுக்கத்தை போதிக்கிற போது நீங்கள் அதில் சரியாக இருக்க வேண்டும். இப்படி லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு ஏராளமான உபதேசங்களை செய்திருக்கிறார்கள். அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒரு சஹாபி கேட்கிறார், அலியே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லித் தருகிறான், கு அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பை விட்டு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார். அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அருமை தோழரே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரும் நீங்கள் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமா? நீங்கள் அல்லிமூஹும் அத்திபூஹும், அவர்களுக்கு இல்முகளையும் ஒழுக்கத்தையும் கற்பித்துக் கொடுங்கள் என்று அலி ரலியல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். ஒழுக்கம் என்று சொன்னால் நான் மேலே சொன்ன மாதிரி தான். இன்றைக்கு நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய மேற்படியான ஒழுக்கங்கள் மட்டுமல்ல, ஈமானிய ஒழுக்கமும் வேண்டும், மார்க்க ஒழுக்கங்களும் வேண்டும். அவர்களுக்கு குர்ஆனை அவர்கள் நன்றாக ஓதத் தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மாப்பிள்ளை ஒருத்தர்கிட்ட போய் மாப்பிள்ளைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, நிக்காஹா தஸ்வீஜஹான். அது மாப்பிள்ளைக்கு சொல்ல வரல. அசது கேட்கிறாரு, சொல்லி கொடுக்க அவருக்கு சொல்ல வரல. அவர்கிட்ட அவரு அஜத்துல சொல்றாரு, அஜத் எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது. இது போன்ற ஒரு ஈமானிய ஒழுக்கம் இல்லாத, குர்ஆனை ஓதத் தெரியாத மனிதனுடைய பெற்றோர்களை நாளை கியாமத் நாளில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நிச்சயமா தண்டிப்பான். குழந்தைகள் என்கின்ற அமானியத்தை உன்னிடம் நான் ஒப்படைத்தேன், அதை நீ வீணடித்து விட்டாய், எனவே நீ நரகத்துக்கு செல்லல என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பெற்றோர்களை பார்த்து கூறுவான். அப்படிப்பட்ட பெற்றோர்களாக நாம் இருக்கக்கூடாது என்று இருந்தால் நாம் குழந்தைகளை வளர்க்கின்ற பொழுதே அவர்களுக்கு ஈமானிய ஒழுக்கமும் சரி, மற்ற எல்லா ஒழுக்கங்களையும் சேர்த்து அவர்களை வளர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, மார்க்க கல்வி அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். நம் மார்க்க கல்வி ஒன்று சாதாரணமானதல்ல. இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் உலகக்கல்வியுடைய மோகத்தின் காரணமாக தன் பிள்ளைகளை உலகக்கல்வியில் அவர்கள் மேற்படிப்புக்காக வேண்டி படிக்க வைக்கிறார்கள். அதை பற்றி நான் எந்த விதமான குறையும் சொல்ல வரவில்லை. அதுவும் வேண்டும், மார்க்க கல்வியும் வேண்டும். அதை உலக கல்வியிட மார்க்க கல்விக்கு நாம் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மார்க்க கல்வி ஒன்றும் அவ்வளவு இலகுவானதல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எந்த இல்மை வஹீன் மூலமாக இறக்கி தந்தானோ அந்த இல்மைத்தான் அவர்கள் சஹாபாக்களுக்கு கற்றுத் தந்தார்கள். அந்த சஹாபாக்கள் உலகெங்கிலும் அதை பரப்பினார்கள். அதற்கு பிறகு அதை நம்முடைய கையிலே வந்து நிற்கிறது. எனவே நாம் அதை பாதுகாக்க வேண்டும். எனவே குழந்தைகளுக்கு நீங்கள் மார்க்கங்களை கற்றுக் கொடுங்கள். பிஞ்சு மனதில் எதை நாம் விதைக்கிறோமோ அதைத்தான் அவர்களுக்கு மறுமையிலும் அது உதவி செய்யும். எனவே பெற்றோர்களாகிய நீங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் உரிமைகளும் ஒன்று, நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளை சரியான முறையில் செய்ய வேண்டும். இரண்டாவதாக அவர்களது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக அவர்களுக்கு நீங்கள் இல்முகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். இதுதான் நாளை மறுமை அவர்களுக்கு இதுதான் கை கொடுக்கும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, பெற்றோர்களாகிய நீங்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கு நம்மையும் நம்முடைய பெற்றோர்களையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கபூல் செய்து கொள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.